வணக்கம். Digital health is wealth YouTube channel மற்றும் த்ரீ பாயிண்ட் ஜீரோ டீம் சார்பாக உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். தொடர்ந்து இதுபோல பயனுள்ள தகவல்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இன்றைய விவசாயிகளுக்கு மிகப்பெரிய சவாலாக இருப்பது தண்ணீர் பற்றாக்குறைதான். குறிப்பாக தமிழ்நாட்டில் பருவமழை குறைந்து வருவதாலும் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்து வருவதாலும் பயிர்களுக்கு தேவையான தண்ணீர் கிடைப்பதில்லை. இதனால் விளைச்சல்கள் பாதிக்கப்பட்டு பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. மேலும் நிலத்தில் உள்ள மண் வளம் குறைந்து வருவது, ஆறுகளில் மணல் அள்ளுவதால் ஏற்படும் சுற்றுச்சூழல் பிரச்சனைகள் போன்ற பல சவால்களையும் விவசாயிகள் சந்தித்து வருகின்றனர். இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு அருமையான தீர்வாக வெஸ்டிஜ் அக்வா ஜெல் என்ற புதுமையான தொழில்நுட்பத்தை வெஸ்டிஜ் நிறுவனம் விவசாயிகளுக்காகவே பிரத்யேகமாக உருவாக்கியுள்ளது. இது வெறும் ஒரு ஜெல் மட்டுமல்ல, இது ஒரு நவீன நீர் மேலாண்மை தொழில்நுட்பம். அக்வா ஜெல் என்றால் என்ன? இந்த அக்வா ஜெல்லின் முக்கிய மூலப்பொருள் சூப்பர் அப்சார்பன்ட் பாலிமர் என்பதுதான். இது ஒரு சிறப்பு வகையான பாலிமர். குழந்தைகள் பயன்படுத்தும் டயப்பர் மற்றும் பெண்களுக்கான சானிட்டரி நாப்கின் போன்ற பொருட்களிலும் இந்த பாலிமர் பயன்படுத்தப்படுவது உங்களுக்கு தெரிந்திருக்கும். இந்த பாலிமர் தன்னுடைய எடையை விட பல மடங்கு அதிக தண்ணீரை உறிஞ்சும் சக்தி கொண்டது. இந்த தொழில்நுட்பத்தை தான் வெஸ்டிஜ் நிறுவனம் விவசாயத்துக்காக கொண்டு வந்திருக்காங்க. இது எப்படி வேலை செய்கிறது என்றால், இந்த ஜெல்லை நாம் மண்ணுடன் கலக்கும்போது அது மழை நீர் அல்லது பாசன நீரை உறிஞ்சி ஒரு ஜெல் வடிவத்தில் சேமித்து வைக்கும். மண்ணில் ஈரப்பதம் குறைய குறைய இந்த ஜெல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீரை வெளியிட்டு பயிர்களுக்கு தேவையான நீரை தொடர்ந்து வழங்கும். இதன் மூலம் மண் எப்போதும் ஈரப்பதத்துடன் இருக்கும். இதனால் தண்ணீர் பற்றாக்குறை உள்ள பகுதிகளிலும் விவசாயம் செழித்து வளர வாய்ப்பு உள்ளது. வெஸ்டிஜ் அக்வா ஜெல்லின் நன்மைகள். இந்த அக்வா ஜெல்லை பயன்படுத்துவதால் கிடைக்கும் நன்மைகளை விரிவாக பார்க்கலாம். நீர்ப்பாசன செலவு குறைப்பு. இதுதான் இதில் உள்ள மிக முக்கியமான நன்மை. தண்ணீர் வீணாவதை தடுப்பதால் நீர்ப்பாசனத்திற்கான செலவு கணிசமாக குறையும். குறிப்பாக வறண்ட பகுதிகளில் விவசாயம் செய்பவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். ஒருமுறை இந்த ஜெல்லை பயன்படுத்தினால் பல நாட்களுக்கு நீர்ப்பாசனம் செய்ய வேண்டிய அவசியம் இருக்காது. இது உழைப்பு மற்றும் மின்சார செலவையும் மிச்சப்படுத்தும். மண்ணின் ஈரப்பதம் அதிகரிப்பு. இந்த ஜெல் மண்ணின் ஈரப்பதத்தை நீண்ட நேரம் தக்க வைத்துக் கொள்கிறது. இதனால் பயிர்களுக்கு தொடர்ந்து தண்ணீர் பாய்ச்ச வேண்டிய அவசியம் குறைகிறது. இது பயிர்களுக்கு ஏற்படும் மன அழுத்தத்தை குறைத்து ஆரோக்கியமான வளர்ச்சிக்கு உதவுகிறது. இதன் மூலம் பயிர்கள் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கும். ஊட்டச்சத்து இழப்பை தடுத்தல். பயிர்களுக்கு உரம் இடும்போது தண்ணீர் பாய்ச்சும்போது அந்த உரங்கள் கரைந்து மண்ணின் அடியில் சென்று வீணாகிவிடும். ஆனால் இந்த ஜெல் மண்ணில் உள்ள சத்துக்களையும் தன்னுடன் பிணைத்து வைத்து வேர்களுக்கு தேவையான நேரத்தில் மெதுவாக வெளியிடும். இதனால் உரங்களின் பயன்பாடு குறையும், செலவும் மிச்சமாகும். ஆரோக்கியமான வேர் வளர்ச்சி. ஈரப்பதம் தொடர்ந்து கிடைப்பதால் பயிர்களின் வேர்கள் ஆழமாகவும் வலிமையாகவும் வளரும். வேர்கள் ஆரோக்கியமாக இருந்தால்தான் பயிர்கள் செழிப்பாக வளரும் என்பது நாம் அறிந்ததே. ஆழமான வேர்கள் மூலம் பயிர்கள் மண்ணிலிருந்து அதிக ஊட்டச்சத்துக்களை உறிஞ்ச முடியும்.
விளைச்சல் அதிகரிப்பு. சரியான நேரத்தில் தேவையான நீர் மற்றும் சத்துக்கள் கிடைப்பதால் பயிர்கள் செழிப்பாக வளரும். இதனால் ஒட்டுமொத்த விளைச்சலும் கணிசமாக அதிகரிக்கும். பல விவசாயிகள் இந்த அக்வா ஜெல்லை பயன்படுத்தி அதிக லாபம் ஈட்டியுள்ளனர். பல ஆய்வுகளின்படி இந்த ஜெல்லை பயன்படுத்தும் போது பயிர் விளைச்சல் இருபது விழுக்காடு முதல் நாற்பது விழுக்காடு வரை அதிகரிக்கும் என தெரிய வந்துள்ளது. மண்ணின் அமைப்பை மேம்படுத்துதல். இந்த ஜெல் மண்ணை இறுக்கமடைய விடாமல் தளர்வாகவும் காற்றோட்டமாகவும் இருக்க உதவுகிறது. இதனால் மண்ணின் வளம் கூடும். இது மண்ணின் நீர்பிடிப்பு திறனை அதிகரித்து அதன் தரத்தை மேம்படுத்துகிறது. அக்வா ஜெல்லை பயன்படுத்துவது எப்படி? இந்த ஜெல்லை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்று பலருக்கும் சந்தேகம் இருக்கும். இதற்கான சில எளிய வழிமுறைகள் இங்கே. விதை விதைப்பதற்கு முன் ஒரு ஏக்கருக்கு ஒன்று கிலோ முதல் இரண்டு கிலோ அக்வா ஜெல்லை எடுத்து மண்ணை உழுத பிறகு அதனுடன் கலந்து பரப்ப வேண்டும். அதன் பிறகு தண்ணீர் பாய்ச்சினால் ஜெல் தண்ணீரை உறிஞ்சி தயாராக இருக்கும். நாற்று நடும்போது ஒரு சிறிய அளவு ஜெல்லை, அதாவது ஒரு தேக்கரண்டி அளவு எடுத்து நாற்றின் வேர்களுக்கு அருகில் வைத்து நாற்றை நடலாம். பெரிய மரங்களுக்கு, பழமரங்கள் மற்றும் பெரிய மரங்களுக்கு மரத்தின் வயதுக்கு ஏற்ப நூறு கிராம் முதல் ஐநூறு கிராம் வரை பயன்படுத்தலாம். மரத்தின் வேர்ப்பகுதிக்கு அருகில் ஒரு குழி தோண்டி அதில் ஜெல்லை போட்டு மூடிவிடலாம். மண்ணுக்கு ஏதாவது தீங்கு ஏற்படுமா? இந்த ஜெல் மண்ணுக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்குமா என்பது பலரும் கேட்கும் ஒரு முக்கியமான கேள்வி. நிச்சயமாக கிடையாது. இந்த ஜெல் பயிர்களுக்கு தேவையான நீரை சேமித்து வைப்பதற்கான ஒரு தொழில்நுட்பமே தவிர இது எந்தவிதமான ரசாயன உரமும் அல்ல. மேலும் இது ஒரு கரிமப் பொருள் என்பதால் காலப்போக்கில் மண்ணில் உள்ள நுண்ணுயிரிகளால் சிதைக்கப்பட்டு இயற்கையான கரிமப் பொருளாக மாறிவிடும். இதனால் எந்த விதமான நச்சுத்தன்மையும் மண்ணுக்கு ஏற்படாது. இருந்தாலும் எந்த ஒரு பொருளையும் சரியான அளவில் பயன்படுத்துவது அவசியம். இந்த ஜெல்லை தயாரிப்பு பாக்கெட்டில் குறிப்பிட்டிருக்கும் அளவுப்படி பயன்படுத்துங்கள். அதிகப்படியான ஜெல்லை பயன்படுத்தினால் மண்ணில் நீர்த்தேக்கம் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆக மொத்தத்தில் வெஸ்டிஜ் அக்வா ஜெல் விவசாயிகளுக்கு ஒரு அருமையான தொழில்நுட்ப உதவி. இது தண்ணீர் செலவை குறைத்து மகசூலை அதிகரிக்க உதவும். உங்கள் விவசாயத்தில் புதிய தொழில்நுட்பங்களை முயற்சிக்க விரும்பினால் இந்த அக்வா ஜெல்லை பயன்படுத்தி பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், உங்கள் விவசாய நண்பர்களுக்கும் பகிருங்கள். மேலும் வேறு ஏதேனும் தகவல் தேவைப்பட்டால் இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜ் அனுப்புங்கள். எண் எட்டு ஆறு ஜீரோ ஜீரோ இரண்டு மூன்று ஆறு ஏழு நான்கு. தொடர்ந்து நமது சேனலை பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறந்து விடாதீர்கள். நன்றி.